நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா kanyakumari மாவட்டம் தக்கலை குமாரபுரம் முட்டைக்காடு பகுதியில் இருக்குது. முட்டைக்காடு பகுதியில் வேலிமலை அடிவாரத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த அம்பலம் வந்துட்டு முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. முந்நூறு கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் பழமையானது நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நடை பயணிகள் தான் அதிகம். அப்போ வந்து வேலிமலைக்கு வேலைக்கு போகக்கூடியவங்களும் அதே மாதிரி வள்ளியாறு பக்கத்தில் இருக்குது. அந்த வள்ளியாறு பாய்ந்து வரக்கூடிய பகுதிகளில் விவசாயம் பார்க்கக்கூடியவங்களும் எல்லாரும் நடந்து போகக்கூடிய நேரத்தில் இந்த இடத்துல வந்துருந்து தான் இளைப்பாற சாப்பிட்றதுல உட்காருவாங்க. அதுக்காக அரசர் காலத்திலே கட்டி கொடுத்தது. ம ஒரு ச சத்திரம் சொல்லுவாங்க. நம்ம போகிற வார இடத்துல ஒரு தங்கி நின்று சாப்பிடுற மாதிரியும் அதில் படுத்து தூங்க மாதிரி ரெஸ்ட் எடுக்க மாதிரி உள்ள இடம் சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அதாவது முந்நூறு வருஷம் பழ பழமையானது. இந்த கட்டடக்கலையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ஏன்னா எல்லாம் கற்களால், மேலே கூரை கற்கள், தூணு கற்கள் எல்லாம் கற்களால் வேயப்பட்டு ஒரு அருமையான கட்டடக்கலை.
என்ன செய்யுது?
இதே மாதிரி kanyakumari மாவட்டத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அம்பலங்கள் இருந்தது. இப்போ எல்லாம் நிறைய எனக்கு காணாமல் போயிட்டு. ஏன்னா தனியார் ஆக்கிரமிப்புகளாலும் அரசாங்கம் மறந்ததாலும் இதெல்லாம் காணாமல் போயிட்டு இப்போது அங்கங்கே ஒவ்வொன்று இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு ஒரு இயற்கை ஆர்வலர்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இதை அரசாங்கம் இதெல்லாம் கையில் எடுக்கணும். கையில் எடுத்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி பராமரித்து கொண்டு வந்தால் நம்ம வருங்கால தலைமுறைகள் இன்னும் ஒரு தலைமுறை தாண்டினாலும் இது ஒன்றும் செய்யாது. இந்த இடம் அப்படியே நிற்கும். ஒரு தலைமுறை தாண்டினாலும் அப்படியே நிற்கும். நம்ம வருங்கால தலைமுறைகளுக்கு இதை பார்க்கணும். அந்த காலத்தில் அரசர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படியெல்லாம் இந்த ஒரு பொதுமக்களுக்கு வசதி செய்து கொடுத்து கொடுத்துருக்காங்கன்னு நம்ம வரும் தலைமுறை அறியணும். அதுக்காகவாவது இனி மேற்கொண்டாவது அந்த அரசாங்கம் அந்த இடத்துகளை இட இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சுருந்தா நல்லா இருக்கும். ஒரு தனியார் பராமரிப்பிலோ ஒரு தனியார் மனுஷனாவோ நினச்சா நடக்காது. நம்ம அதை சுத்தம் பண்ணிட்டு போவோம், திரும்பவும் வந்து அசிங்கம் பண்ணுவாங்க. அதனால இது அரசாங்கமே ஏற்றெடுத்தது. இப்போ அறநிலையத்துறையின் கீழே கோவில்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இதுவும் கோயில்கள் சம்மந்தப்பட்ட இடம்தான். அதனால் இந்த இந்த இடத்தையெல்லாம் பராமரித்து கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் என்பது என்னோட கருத்து. ஏன்னா நம்ம கண்டிப்பாக ரொம்ப ஒரு சோகமான விஷயம் இந்த இடத்த பார்க்கும்போது. அந்த மேலே புதர் மண்டி கிடக்கு. இந்த எப்படிப்பட்ட ஒரு கட்டடக்கலை தெரியுமா அந்த இடம். கட்டடத்தில் இடையில பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டு தான் கட்டியிருக்காங்க. இடையில செங்கல்னால அடுக்கி அந்த முன்னாடி உள்ள சுண்ணாம்பு கல் மாதிரி அந்த மாதிரிப்பட்ட கலவை, அந்த கலவையை போட்டு இறுக்கி சூப்பராக வேலை பார்த்துருக்காங்க.
ஏன்டா சித்தார்த் சொல்றது?
அது இத்தனை வருஷம் நிற்குதுன்னாலே பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டு மூணு தலைமுறை தாண்டி அது நிலைச்சு நிற்குதுன்னா அந்த பழங்கால கெட்டு கட்டுமானத்தோட பெருமை தான் அதெல்லாம். அப்போ நம்ம ஒரு கொத்த வேலை செய்யக்கூடிய ஆளாக இதை பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்து கண்டிப்பாக நம்ம kanyakumari மாவட்டத்துக்குள்ளேயும் சரி எந்த இடத்துல இருந்தாலும் இதெல்லாம் சீர் செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட கடமை கண்டிப்பாக சீர் செய்யப்பட வேண்டும், சுத்தம் செய்யப்பட வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் என நம்புகிறேன். திறப்புகள் வாய்ந்த இடம் சமூக விரோதிகளின் புகலிடமாக மாறி இருக்குது. அதாவது குடிக்கிறது, மது அருந்தியதும் அந்த பாட்டிலில் போட்டு அசிங்கம் பண்ணுறதும் ரொம்ப சங்கடமாக இருக்குது பார்த்தா. நம்ம பழங்கால புராதன சின்னங்கள் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன்.